அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மே இருபது முதல் ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆண்டவன் கொடுத்தான் என அனுபவிக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். ஆண்டவன் கொடுத்தான் என அனுபவிக்கும் மாதம். ஆக நீங்கள் பெருசாக பெரட்டி உருட்டி பண்ணுறதுல சில குறைபாடுகள் இருக்கும், ஆனால் நல்லது நடக்கும். அதனால தான் தலைப்பை ஆண்டவன் கொடுத்தான்னு. அப்போ ஆண்டவன் கொடுக்கணுன்னாக்கா அவன்கிட்ட சரண்டர் ஆகணும், அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணணும், அப்போ தான் நல்லதை அனுபவிக்க முடியும். இல்லாட்டி தசாபத்திலாம் சரியில்லைன்னா நீ மெடிடேட் பண்ண மாட்டீங்க, அதனால சில சிக்கல்கள் வரும். ஏன் அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். இது உதயம்னா அது அஸ்தமனம். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது, கோச்சார குரு இருக்கிறது நல்லது. இருந்தாலும் மற்றவங்க சூழலோடு இணைந்து தான் செயல்படுற மாதிரி இருக்கும். உங்க வித்தை திறமையை காட்ட வேண்டியிருக்கும். ஏன்னா அவனே நாலாம் இடத்ததிபதி. நீங்கள் அப்போ மற்றவங்களோட இணைந்து செயல்படணும். நீங்கள் பெரிய அறிவாளி, பெரிய மேட்டிமை குணம், தான் ஒரு நல்லவன் சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா மற்றவங்கள்ட்ட உள்ள மற்றவங்களெல்லாம் மட்டமாக பார்க்கறது அப்படி இப்படிலாம் வரும். அதை தவிர்க்கணும். அதனால தான் கொஞ்சம் சரண்டர் ஆயிடணும் சூழலுக்கு. அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். அண்ட் ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த சூரியனும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பு. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆண்டவன் அள்ளி கொடுப்பான், கிள்ளி கொடுக்க மாட்டான், அள்ளி கொடுப்பான். ஆச்சரியமான ரிசல்ட்டாக இருக்கும். பெரிய வெற்றி, அதன் மூலம் பெரிய திருப்தி, பெரிய மனிதர்கள் ஆதரவு, பெரிய விஷயங்கள் அப்படியே கனவா இருந்தது அப்படியே நிஜமாக மாறுறது, இப்படிலாம் அந்த சூரியன் எக்ஸலண்ட்டாக கொடுப்பார். அண்ட் சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு சரியல்ல, அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். இருந்தாலும் கூட யார் கூட இருக்கார்? பதினோராம் இடத்ததிபதியான சுக்கிரன் ஆறு பதினொன்னு கூடையவன், காரிய வெற்றிக்கு லாபத்திற்குரியவன், நாலாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். அதனால உங்களுடைய பேச்சு, முயற்சி, உங்க வித்தை திறமை காட்டுவதில் மட்டும் குறியா இருக்கணும். பெருசா அப்பா டக்கர் மாதிரிலாம் நீங்க நினச்சிக்காம சாதாரணமா வேலை பார்க்கணும். எல்லாம் கடவுள் தான் கொடுக்குறாருன்னு. இந்த அப்பா டக்கர்னு வேர்டு போடுறேன்னா ஈகோவா பிஹேவ் பண்றவங்க அப்படி செய்வாங்க. உங்களுக்கு லக்னாதிபதி ராசிதிபதியான குரு பகவானும் மேட்டிமை குணம் வரும். குரு இல்லை, எல்லாம் தெரிஞ்சவங்க, அறிவாளிகள். அது மாதிரி இருக்கிறதால தான் அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்லுவேன். அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த டயத்துக்கு வெளிப்படுத்த தெரியாது, சிக்கலாகும். அண்டு ஏழு பத்து குடைய மற்றவங்க சூழல், பார்ட்னர் அண்டு வேலை தொழிலுக்குரியவன் ஐந்துல இருக்கான், அது சிறப்பு தான். இருந்தாலும் அவன் பாதகாதிபதியாக வர்றது வம்பு. உங்கள் புத்தியில் அதுக்காக தான் அந்த உங்களை அறியாமல் அந்த மேட்டிமை குணம் வர்றது, மற்றவங்களை அலட்சியப்படுத்துறது, உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் சற்று சுணக்கம். இவன்ட்டெல்லாம் போய் சொல்கிற இரண்டாவது வாட்டி கேட்டாங்கன்னா கடுப்பாவீங்க. அறிவாளிகள் ஒரு ட்ரி ஒரு ட்ரிப்பு சொன்னால் காதில் வாங்க மாட்டீங்களா அப்படிம்பீங்க. அவனுக்கு புரியாது பாவம், கேட்குறான், இறங்கி வேலை பார்க்கணும். அப்போதான் அந்த மூணில் உள்ள ராகு பெரிய அளவுக்கு அதிரடி வெற்றிகளை உங்கள் முயற்சிகளில் கொடுப்பாங்க. ஒன்பதுல இருக்கக்கூடிய கேதுவும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க சரணாகதி தத்துவத்தில். இல்லாட்டி ஞான கிறுக்கன் போல. ஏற்கனவே அறிவு கேது அங்கே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப ஆராய்ச்சியும் சேர்றப்ப அறிவு ஆராய்ச்சி சேர்றப்ப வேற மாதிரி ஆகிடும். அதனால தான் மைண்டை விட்டுறணும், வித்ட்ரா பண்ணிடணும். சூழலுக்கு ஏற்றபடி என்ன தேவையோ அந்த ஒரு மேட்டிமை குணம்லாம் இல்லாமல் சாதாரணமாக வேலை பார்க்கணும் அப்படியே. அப்போ சூப்பராக இருக்கும், ஆச்சரியமான ரிசல்ட் வரும், நல்ல விஷயங்களை அனுபவிப்பீங்க. அதனால தான் ஆண்டவன் கொடுத்தான் என அனுபவிக்கும் நேரம் ஆர் மாதம் அப்படின்ட்டு அப்படியே என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா ஐந்து கூடையுமே நீச்சமாகறான். எட்டில் போய் நீச்சமாகிறப்ப உன் புத்தியே தடுமாறும். வெயிட் இல்லாமல் இருக்கிறப்ப அதிர்ஷ்டம் கிடைக்குமா கிடைக்காதா, புத்தி சரியாக வேலை பார்க்காது, இல்லை குதர்க்கமாக வேலை பார்க்கும், முறிவு பிரிவு சிக்கல்களுக்கு வேலை பார்த்துரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் ஆண்டவன் கொடுத்தான்னு அனுபவிக்கணும். இப்போ நம்ம செஞ்சோன்னு இல்லை, நம்ம ஓரளவு எல்லாம் கடவுள் கொடுத்தது அப்படி ஒரு சமநிலையில் பண்ணாதான். இல்லாட்டி அந்த வேர்டு சொல்லியிருக்க பாரு, அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள்னு சொல்லியிருக்கானே. நீங்கள் அறிவாளிகள், குருனாலே அறிவு, ஜாக்கிரதை. மற்றவங்க சூழல் அதோட சரண்டர் ஆகி போகிறப்ப தான் உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும், இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். இல்லாட்டி வம்பு. ஏன்னா எட்டாம் இடத்துல இல்லை செவ்வாய் இருக்கார். எல்லாரையும் நீச்ச ஆளாக இருந்தாலும் திறமையற்றவர்களாக இருந்தாலும் வீக்கான ஆளாக இருந்தாலும் அலட்சியப்படுத்த வேண்டாம். அவங்களையும் இணைந்து செயல்படுங்க. அப்பதான் அதிர்ஷ்டம் வரும். அவன் சாதாரண ஆளுன்னு இன்னும் சொல்லுவாங்கல்ல, சிறு துரும்பும் பல் குத்த உதவும்னு, அப்படி பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்தில் நீச்ச கதியில் இருப்பார். அப்புறம் அவர் ஒன்பதாம் இடம் வந்துடுறார். அது நல்லது. அப்பயும் ஒரு ஆன்ம சாதனை பண்றப்பதான் அந்த ஒரு திருப்தியான சூழல் அமையும் உங்களுக்கு. திருப்தியா ரிசல்ட் கிடைக்கும், அதிர்ஷ்டமாக ரிசல்ட் கிடைக்கும். இல்லாட்டி தீவிரவாதி மாதிரி ஆ ஊனு பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்பதுல செவ்வாய் இருக்கிறப்ப அப்படி வேகம் கோபம் வரும். அந்த ஒன்பதுலேயும் கேது இருக்கு, ஆராய்ச்சி, அதுவும் ஒரு நிழல் செவ்வாய் போன்று ரெண்டு செவ்வாய் இருக்கிற மாதிரி. அறிவோட திமிரு, அதிகாரம், அதிகாரங்கிறத விட வேகம் கோபம் ஏறுறப்ப நிலை தடுமாறுற மாதிரி ஆகும். சரண்டரா இன்னும் சூழல் இருக்கேன். கிட்டத்தட்ட எட்டுக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கவனமாக இருக்கணும். எதற்கும் கோவப்பட மாட்டேன், அப்படியே சரண்டரிங் கான்செப்டில் போவேன். அப்படின்னா ரிசல்ட் பக்காவாக வரும். ஆண்டவன் கொடுத்துருவான். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஐந்துல இருக்கிறவர் ஆறாம் இடம் போறார். அப்ப பகை விரோதம் மற்றவங்களோட வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஏன்னா அவர் அஸ்தங்கதமாய் தான் இருக்கார். சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி ஆறுல இருக்கிறப்ப மெடிடேஷன் பெரிய வெற்றிகளை கொடுக்கும்னு இருக்கேன்ல. அந்த ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப ப மற்றவங்க சூழல்கிட்ட பகை விரோதம் பண்ற மாதிரி பண்ணிக்க மாட்டீங்க, தப்பிச்சுக்குவீங்க, மெஜஸ்டிக்காக நடந்துக்குவீங்க. அடுத்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் வந்து உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோட சேர்ந்து ஆட்சி ஆகிறார். அங்கே ரொம்ப சரண்டரிங் கான்செப்ட் வேணும். இல்லாட்டி பாதகங்களை நீங்கள் வரவழைச்சிக்குவீங்க. அங்கே நீயா நானான்னு போட்டி இருக்கும். ஏன்னா அறிவாளி நீங்கள், புதன் புத்திசாலி. மற்றவங்க சூழல்லாம் புத்திசாலித்தனமாக பிஹேவ் பண்ணுவாங்க. பாரு அவனுக்கு ஒன்றுமே தெரில, ஆனால் பெரிய தெரிஞ்சவன் மாதிரி பந்தா வருவான் பாருன்னு கடுப்பாவீங்க. அது சிக்கலை ஏற்படுத்தும், பாதகங்களை வரவழைக்கும். அதனால மரியாதை குறைவு, தொழில் வேலை ரீதியாக பாதிப்பு, பொருளாதார ரீதியாக சில சிக்கல்கள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பாக போயிடும். ஏன்னா பாதகாதிபதி வலுக்கிறார் இல்லையா? நீங்கள் மற்றவங்க சூழலோடு இணைந்து செய்யணும், பாதகங்கள் வராதபடியும் செய்யணுங்கிறப்ப மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான், அதனால தான் தலைப்பை என்ன ஆண்டவன் கொடுத்தான்தான். நீங்கள் பெருசாக பெரட்டி உருட்டி அது கிடைக்கல கிடைக்கும் அப்படின்லாம் செய்யக்கூடாது. இதே சரண்டரிங் கான்செப்டில் என்ன சார் நாங்கள் அறிவாளிங்கிறீங்க, அப்படியே இருக்கணுமா என்னமா அப்படிலாம் சில கமெண்ட்டை பார்க்குறேன். அறிவாளிகளுக்கு அப்படி தான் தோணும். இந்த பணியறது வந்து பெரிய வலிமை, சாதாரணமாக முடியாது. ஒருத்தவங்க திட்டுறாங்கன்னா டக்குன்னு திட்டுறது எல்லோரும் செய்வாங்க. ஒரு பயந்தவங்க இவங்க கூட திட்டிவிடுவாங்க, திட்டிட்டு அப்புறம் பயப்படுவாங்க. உணர்ச்சி வசம், அது ரியாக்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம். பணியறதுன்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்காக, அதான் அதுதான் வெயிட்டு. இந்த புளியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாயறதுக்கு முன்னாடி பதுங்கும், பதுங்குற மாதிரி அப்படி ஒரு பணிவு. அதை தெரிஞ்சுக்கல, தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, திட்டுறாங்க எல்லாத்தையும். அப்போ நம்ம வந்து மூளையை விட்டுறணுமா? அறிவை பணம் பயன்படுத்த வேண்டாமா? அப்படியே இறங்கி போகணுமா? தன் சுயத்தை விட்டுறாதீங்க. இதுக்கு மற்றவங்களுக்கு அறிவுரை கொடுக்குற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் போடுறாங்க அறிவாளிகள். அதனால தான் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள். புதன்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில சொல்லாது, எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது, ச காரியத்திலேயே கண்ணா இருந்து முடிச்சிரும். அறிவாளிகள் டாம்பிகமாக எனக்கு எல்லாம் தெரியும்னு அப்படியே சிறந்தவன் நல்லவன்லாம் காட்டுற மாதிரிலாம் அப்படியே விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் அறிவாளின்னு காட்டிக்கிட்டு அப்படி சிக்கல் பண்ணும். கொஞ்சம் அதை பார்த்துக்கணும் இந்த மாதம். அதுக்காக தான் தலைப்பே ஆண்டவன் கொடுத்தான். அப்படியே கழட்டி விட்டேன்னு சொன்ன நான்கிற அந்த ஈகோவை கழட்டிடணும். அப்படியே எல்லாம் கடவுள் அருள், அந்த சூழல். அப்போதான் ஏழில் இருக்க குரு அபரிமிதமாக நன்மையை செய்வார். That is லாபங்களை அள்ளி கொடுப்பார். அப்படி ஒரு புகழ், மரியாதை, ஒரு பெருமை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இனம் புரியாத தன்னம்பிக்கை வரும். சாதிச்சிட்டோண்டா அப்படின்னு அந்த ஒரு தன்மை, ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு உற்சாகம், அதெல்லாம் குரு கொடுப்பார். இந்த சூரியனும் பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றி, மாபெரும் சாதனைங்கிறாங்கல்ல, அதை கொடுப்பாங்க. நீங்க உங்க அறிவுங்கிறது அது லிமிட்டட் தாங்க. அதுதான் சொலவடை பழமொழியெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கற்றது கைமண் அளவும்பாங்க, கல்லாதது உலகளவும்பாங்க. நீங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும் அது லிமிட்டட் தான். அவன் அருள் இருந்தால் தான் அன்லிமிட்டடாக கிடைக்கும். உங்கள் அறிவை வச்சுட்டெல்லாம் வேலை பார்க்காதீங்க. சரண்டரிங் கான்செப்டில் மெடிடேட் பண்ணிட்டு சூழலுக்கு என்ன தேவையோ ஒரு சாதாரண ஆளாக பணிவாக நீங்கள் வேலை பார்க்குறப்ப மிராக்கிள்ஸை பார்ப்பீங்க. அப்படியே உங்கள் லெவல் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத உச்சத்தை தொட முடியும். ஏன்னா ஆறு பதினொன்று கூடயும் உச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும் நீங்கள் அப்படி சமநிலையில் இருக்கிறப்ப. அடுத்து ஐந்தாம் இடம் வர்ற பயம் பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைத்தே தீரும். அதில் போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் வந்தாலும் பகை விரோதம் வராதபடி, சிக்கல் வராதபடி இணைந்து செயல்பட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட் வரும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஆண்டவன் கொடுத்தான்ப்பா, இவ்வளவு பிரச்சனை அது இது வந்தோம், நம்ம நம்ம பெருசாக ஒன்றும் செய்யலை, சூழலுக்கு அப்படியே சரண்டர் ஆகி ஏதோ சமாளித்தோம் சமாளித்தோம் தப்பிச்சோம், பிரச்சனை வராமல் மழுங்கையாக வண்டியை ஓட்டணும் இப்படிலாம் அப்படி அது இருந்தோம். ஆனால் கிடைச்சிச்சு, சூப்பர். அது இது ஃபுல்லாக கடவுள் அருள் தான், ஆண்டவன் தான் கொடுத்தான் அப்படின்னு என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க.
அப்போதான் ஒன்பதாம் இடத்ததிபதி உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால மிகப்பெரிய வெற்றியை, அது வந்து நீடித்த நன்மைகளை கொடுக்குற மாதிரி பண்ணுவார். நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்பையும் ஒன்பதில் உள்ள கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். அறிவு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக நான் சொல்லிக்குவேன். மியர் கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். புத்திங்கிறது அதை விட உயர்ந்ததும்ப. ஏன்னா அந்த கலெக்ஷன் ஆஃப் தெரியும் எனக்கு, அவ்வளோதான். அதை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தான், that is புத்தியில் ஏற்றி ஏற்றுறது அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறப்ப அவங்க தான் ஜெயிப்பாங்க. அது லிமிட்டடாக தான் பண்ண முடியும். அறிவுங்கிறது நிறைய இருக்கும். இதே நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா கேது அந்த ஞானத்தை கொடுத்துருவார். உலகம்னா என்ன, மனிதர்கள்லாம் என்ன, எப்படி எப் அந்த சூட்சமம், அந்த பிரபஞ்ச ரகசியம் உங்களுக்கு புரியும். இந்த பிரபஞ்சத்தோடு இயற்கையோட ஒரு ஒத்திசைவோடு நடக்கிறதுங்கிறது புரியும். மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த பெரிய அறிவாளி அப்படின்லாம் நினச்சிக்காம அப்படியே ஒரு ரொம்ப இறங்கிக்கங்க. ஆண்டவன் ஆச்சரியத்தை கொடுப்பான், அதை ஜாலியாக அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.